வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்திருப்பாள், மக்கள் பேசும் மழையில் உள்ளாள், கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள் என்று பாரதியே பாடி புகழ்ந்து பாடிய கலைமகளாகிய சரஸ்வதி கன்னி பெண்ணாக கல்வியின் சக்கரவர்த்தியாக குடிக்கொண்ட கோவில் தமிழகத்தின் திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் என்னும் அழகிய கிராமத்தில் Koothanur சரஸ்வதி கோவில் என்ற பெயரோடு விளங்குகிறது. இக்கோவிலில் வெள்ளை சேலையுடுத்தி பல கவிஞர்களுக்கு வெல்லும் திறமளித்து வீழ்ச்சியில்லா வாழ்வளித்துள்ளார் கலைமகள் சரஸ்வதி. தமிழில் தன்னகரில்லா கம்ப ராமாயணத்தை அளித்த கம்பனின் துன்பங்களை போக்கியும் ஒட்டக்குத்தர் என்னும் கவிக்கு உயர்வான வாழ்வளித்தும் இங்கு குடிக்கொண்டுள்ள சரஸ்வதி தேவி இந்த கூத்தனூரில் 3 நிலை ராஜகோபுரம் கூடிய கோவிலில் குடிக்கொண்டிருக்கிறாள். கலை வேலைப்பாடுகளுடன் கூடிய முன் மண்டபத்திற்கு அடுத்து கருவறையில் சரஸ்வதி தேவி வெண்ணிற ஆடை உடுத்தியவளாக வெண்தாமரை மலரில் பத்மாசனத்தில் வீற்றிருக்கிறார். வல மேல்கரத்தில் அட்சமாலை ஏந்தியும், வல கீழ்கரத்தில் சின்முத்திரை காட்டியும், இடது மேல்கரத்தில் அமிர்த கலசம் ஏந்தியும், இடது கீழ்கரத்தில் புத்தகமும் கொண்டு எழிலார்ந்த திருக்கோலத்தில் அமர்ந்திருக்கிறாள் கலைமகள். ஒருமுறை தேவலோகத்தில் படைப்பு தொழிலை செய்யும் பிரம்மாவுக்கும் கல்வியின் அதிபதியாக விளங்கும் சரஸ்வதி தேவிக்கும் இடையே யார் பெரியவர் என்ற அகங்கார போட்டி நடந்தது. இதன் விளைவாக இருவரும் சபிக்கப்பட்டு பூமியில் பிறந்து பின் சாப விமோசனம் பெற்றனர். தொடர்ந்து பிரம்மா மட்டும் தேவலோகம் செல்ல சரஸ்வதி தேவி கன்னியாகவே இந்த அரசாற்றங்கரையோரம் அமர்ந்து மனிதர்களுக்கு ஞானத்தை அளிப்பதாக தல வரலாறுகள் கூறுகிறது. ராஜராஜ சோழன் அவையில் புகழ்பெற்று விளங்கிய ஒட்டக்கூத்தரின் அளவற்ற பக்தி கண்டு மகிழ்ந்த கலைமகள் தேவி தன் வாய் மணமாம் தாம்பூலத்தை அவருக்கு கொடுத்து வரகவி ஆக்கினாள் என்று புராண கதைகள் கூறுகின்றன. சரஸ்வதி தேவி தவமிருந்து இத்தலத்தில் ஒட்டக்கூத்தரின் கவி திறமையை போற்றிய தஞ்சையை ஆண்ட இரண்டாம் குலோத்துங்க சோழன் இந்த ஊரை ஒட்டக்கூத்தருக்கே பரிசாக அளித்ததாக கூறப்படுகிறது. அதனால் இந்த ஊர் அவரது பெயராலேயே ஒட்டக்கூத்தனூர் என்று அழைக்கப்பட்டு இப்போது மருவி Koothanur ஆகிவிட்டதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இக்கோவிலில் கருவறையில் வீணையில்லாத காட்சி தரும் சரஸ்வதி தேவி கம்ப ராமாயணத்தை இயற்றிய கம்பனுக்கு கிழங்கு விற்கும் மூதாட்டியாக வந்து கஷ்டங்களை தீர்த்ததாக கூறப்படுகிறது.
அதேபோல பிறவி ஊமையான புருஷோத்தமன் என்னும் பக்தனுக்கு தன்னுடைய வாய் தாம்பூலத்தை தந்து உலகம் போற்றும் புருஷோத்தமா தீட்சிதராக மாற்றியதாக வரலாறுகள் கூறுகிறது. பிறப்பிலிருந்து பேச்சுகள் வராத குழந்தைகள் நலம் பெற வல்லாரை நெய்யை சரஸ்வதி சன்னதியில் வைத்து தினமும் நாக்கில் தடவி வந்தால் விரைவில் குழந்தை பேச ஆரம்பிப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். திக்கி பேசுபவர்கள், குளறி பேசுபவர்கள் சரஸ்வதி சன்னதியில் தேன் வைத்து பூஜித்து அதை தினமும் நாவில் தடவி வந்தால் குறைகள் குணமாகும், பேச்சு தெளிவாகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பௌர்ணமி தினங்களிலும் மூல நட்சத்திர தினங்களிலும் இக்கோவிலிற்கு வந்து சரஸ்வதியை வெண்தாமரை மலர்களால் வழிபடும் போது குழந்தைகள் நல்ல கல்வி ஞானம் பெற்று சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. சரஸ்வதி பூஜை என்று பக்தர்கள் தேவியின் பாதங்களை தாங்களே மலரிட்டு பூஜிக்கும் வகையில் அம்மனின் பாதங்களை அர்த்த மண்டபம் வரை அமையுமாறு நீட்டி அலங்கரிப்பது கண்கொள்ளா காட்சியாகும். பள்ளி மாணவ மாணவிகள் தேர்வில் வெற்றி பெறவும் மற்றும் பள்ளிகளில் சேருவதற்கு முன்னரும் கல்வி கடவுளாம் சரஸ்வதி அம்மனை வழிபட்டு பயனடைகின்றனர். கல்வியில் சிறந்து விளங்கவும் கலைகளில் தேர்ச்சி பெறவும் தமிழகத்தில் சரஸ்வதிக்கென்று அமைக்கப்பட்ட வரலாறு சிறப்புமிக்க கோவிலை தரிசிப்போம், கலைமகள் அருளை பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் கருணாநிதியுடன் கலைமாமணி நந்தகுமார்.